Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம வந்து பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து காட்டன் சாரீஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நெட்டட் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கிற காட்டன் சாரீஸ் 145 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்கங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சென்னை சில்க்ஸில். இங்கே வந்து ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து முடிஞ்ச வரைக்கும் பிரித்து காட்டுறேன். இதில் ப்ளவுஸ் இருக்காது, ஏன்னா மீட்ரு கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நீங்கள் தனியாக எடுத்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மீட்ரு வந்து கம்மியாக 145ங்கும்போது உங்களுக்கு வந்து நார்மல் சாரீ அளவுக்கு வந்து வராது. பட் ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க குவாலிட்டி. நெட்டட் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தண்ணியில் போட்டிங்கன்னா மடிப்பு வரும். இப்போ வந்து மொட மொடப்பாக தெரியுது. ஆனால் இது நெட்டட் ஃபேப்ரிக் மாதிரி இருந்தது. அதனால தண்ணியில் போட்டால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு சாஃப்டான இது கிடைக்கும். ஏன்னா இந்த சாரீ நான் ஆல்ரெடி கட்டியிருக்கேன். இது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் இதுவே ட்ரெண்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ கூட நான் ஒரு கமெண்ட் என்னோடதுல பார்த்தேன். நான் வந்து சேலத்தில் இருக்கிற சென்னை சில்க்ஸுக்கு போனேன், அங்கே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இல்லை சிஸ்டர் அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கேயே அவைலபிள் இருக்குங்க ஆன்லைனு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இங்கேயே வாங்கிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த கலர்ஸ் எல்லாமே இந்த வீடியோல காட்டிடுறேன். வெறும் 145க்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு குவாலிட்டி. சரிங்களா, நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. கும்பகோணத்துல சென்னை சில்க்ஸ்ல போனேன்னு ஒருத்தங்க அனுப்பிச்சிருந்தாங்க. நான் என்ன சொல்றேன், இங்க ஆன்லைன் இருக்குங்க, இங்கேயே நீங்க வந்து வாங்கிக்கோங்க. எதுக்கு நீங்க வந்து உங்க ஏரியால தேடிட்டு இருக்கீங்க? இங்கேயே இருக்கு. நீங்க அதுக்கு இங்கேயே வந்து வாங்கிக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க சேலை கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரொம்ப குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்குது. புது புது கலெக்ஷன்ஸும் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கலெக்ஷன்ஸ் எடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது பாருங்க, இந்த எல்லோ கலரெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லா சாரியுமே உங்களுக்கு வந்து 145 ரூபா தான் இந்த வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே. சரிங்களா, பார்த்தா க்ளோஸில் பார்த்தா தெரியுதுங்களா, நெட்டட் ஃபேப்ரிக் மாதிரி இருக்குது. அதாவது நெட்டட் கிடையாது, அந்த இது முதல்ல வந்துருந்துச்சு ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் முன்னாடி கொசுவலை சேலை அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் அதுக்குன்னு ரொம்ப டிரான்ஸ்பரண்டாலாம் இருக்காது, மடிப்பெடுத்தெல்லாம் நீட்டாகவே கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதனால் வாங்கிக்கலாம். இது சம்மருக்கு நல்லா இருக்குங்க, உங்களுக்கு போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கே பாருங்க, பக்கத்தில் நான் போய் ரேட்டு காட்டும்போது தெரியும் பாருங்க, உங்களுக்கு வலை மாதிரி தெரியிற மாதிரி இருக்கும். அதுதான், அதுக்குன்னு ரொம்ப டிரான்ஸ்பரண்டாலாம் இருக்கும்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாங்க. அழகான கலெக்ஷன்ஸுங்க, மிஸ் பண்ணிடாதீங்கங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் எங்கே தேடினீங்கனாலுமே உங்களுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸு, நல்லா இருக்கு பாருங்க இது.
அழகா இருக்குங்க. இந்த பாருங்க, green colour, parrot green colour. எல்லாமே 145 தான். 145ல நான் இந்த வீடியோவில் காட்டுறது இல்லாமல் இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்து ரொம்ப லென்த்தாக வீடியோ போகும் அப்படின்ட்டு முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஷார்ட்டாக எடுத்து வந்து நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேங்க. பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்க, பேரட் கிரீன் 145 தாங்க எல்லாமே. நல்லா இருக்கு. இந்த ப்ளூவில் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, இது வந்து அந்த ரேட் இல்லை, இது ரேட்டு வேற. ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு. உங்களுக்கு பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், கட்டுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் வச்சு காட்டும் போது உங்களுக்கு அந்த நெட் ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியுங்க. கலர் வெரைட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். பாருங்க, ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், ரொம்ப சூப்பராகவும் இருக்கு கொடுத்துருக்காங்க. ரேட்டு பாருங்க, எல்லோ வித் அந்த வைலட் கலர், எல்லா கலரும் காம்பினேஷனாக இருக்கிறங்காட்டி ரொம்ப ரொம்ப அழகுங்க இந்த கலெக்ஷன்ஸ். இது வந்து ராமர் கிரீன்ல காமனாக வர கலெக்ஷன்ஸு. எல்லாமே புதுசாக வந்திருக்குங்க. அதான் கவர் கூட பிரிக்கல. ஒரு 2-3 சேரீ கவர் பிரிச்சிருந்தது உங்ககிட்ட காமிச்சேன். மேக்ஸிமம் கவர் பிரிக்கலைங்க, அப்படியே ஃப்ரெஷ் பீஸ் முடிஞ்ச வரைக்கும் நான் இப்படி காட்டுறேன். ஏன்னா கவர் எடுத்தாலும் அதே கலர் தாங்க தெரிய போகுது. 145 தான் எல்லாமே. கலர் வெரைட்டி மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி மல்டிபிள் கலராக இருந்தது ஒரு 6-7 கலர் உங்ககிட்ட காட்டியிருப்பேன். ரொம்ப நல்லா இருந்தது இந்த சாரீ. மல்டிபிள் கலராக வரங்காட்டி ப்ளவுஸ் இதில் ஏதாவது ஒரு கலர் நம்ம வந்து போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்ணில் எடுத்து ஒத்திக்கிறாப்படி அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. பாருங்க, எல்லோ கலர் 145 ருபீஸ் தான். ஜஸ்ட் 145 தாங்க. அழகா இருக்கு.
பாருங்க, கிரேல பார்த்தோமா இந்த மல்டிபிள் கலர் மாதிரி இருக்குது. இப்போ பிளாக்ல பார்க்குறோம். இது வந்து நல்ல ஒரு பிங்க்கு வித் ப்ளூ கலர் வர மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு பேட்டர்ன். இது வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் அந்த பிரிண்ட் போகாதுங்க. ஏன்னா அதுலேயே வந்திருக்கு அந்த இது. இந்த க்ரீன் வித் மல்டிபிள் கலரில் வந்திருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது, அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ். ஜஸ்ட் 145க்கு அழகாக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். 145க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இந்த பிங்க் ஷேடில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிங்க்கு, அழகான பிங்க்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது, யூனிக்காகவும் இருக்குது அந்த கலெக்ஷன்ஸ். பிளாக், அதுலேயே வந்து பிளாக். இதுவும் 145 தான். நல்ல ஒரு க்ரீன் காம்பினேஷனில் வருது. இதுவும் 145 தான். செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ இதே மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து.